கேரளாவை பூர்வீகமாக கொண்ட மலையாள நடிகையான அபர்ணா பாலமுரளி திரைப்பட நடிகையும் பின்னணி பாடகியுமாக சினிமாவில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். இவர் பார்க்கவே மிகவும் அழகான தோற்றத்தில் பக்கத்து வீட்டு பெண் போல ஹீரோயினுக்கேற்ற எந்த பந்தாவும் இல்லாமல் தனது நேச்சுரல் அழகிலேயே எப்போதும் இருப்பார். இதுவே இவரது ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. பருமனான உடலுடன் இவர் எப்போதும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரியாக இருந்தாலும் நடிப்பில் பின்னி பெடல் எடுத்து விடுவார். இவர் மகசென் பிரதிகாரம் என்ற படத்தின் மூலமாகத்தான் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானார். அந்த படம் ஒரு நல்ல அறிமுகத்தை இவருக்கு பெற்றுக் கொடுத்தது. தொடர்ந்து அடுத்தடுத்து திரைப்பட வாய்ப்புகள் இவருக்கு கிடைக்க தமிழில் எட்டு தோட்டாக்கள், சர்வம் தாளமயம், தீதும் நன்றும் படங்களில் நடித்தார் அபர்ணா. சுதா கொங்கரா இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் வெளிவந்த சூரரை போற்று படத்தில் நடித்ததன் மூலம் மிகப்பெரிய பிரபலமடைந்தார். அந்த படத்திற்கு இவருக்கு தேசிய விருதும் கிடைத்தது. தொடர்ந்து தமிழ் மற்றும் மலையாள மொழி படங்களில் கவனத்தை செலுத்தி வருகிறார். இதனிடையே அபர்ணா சமீபத்திய பேட்டி ஒன்றில் எப்படி ஆண்களை பெரு விரும்புவார்கள், எப்படியான ஆண்களை பெண்கள் வெறுக்க வாய்ப்பிருக்கிறது என்று பற்றி பேசியுள்ளார். அதில் அவர் கூறியதாவது: என்னுடைய தனிப்பட்ட கருத்து, பொதுவாக பெண்களுக்கு எப்படியான ஆண்களை பிடிக்கும் என்றால், எந்த ஆண் தன்னிடம் சரியான வரைமுறை மற்றும் வரம்புக்குள் பழகிறானோ அப்படியான ஆண்களை தான் பெண்களுக்கு பிடிக்கும். பெண்களின் எல்லை தெரிந்தும் பழகக்கூடிய ஆண்களை பெண்கள் மதிப்பார்கள். ஆனால் எந்த ஒரு ஆண் தன்னுடைய எல்லையை தாண்டி வர முயற்சிக்கிறானோ அல்லது வந்து விட்டானோ அவன் எப்படிப்பட்ட ஆணாக இருந்தாலும் அடுத்த நிமிடமே வெறுத்து விடுவார்கள். எனவே ஒரு பெண்ணிடம் தன்னுடைய அதிகபட்ச வரம்பு என்ன வரைமுறை என்பதை தெரிந்து பழகக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும் என்று கூறியிருக்கிறார். நடிகை அபர்ணா பாலமுரளியை நீங்கள் கரெக்ட் பண்ணணுன்னா அவர் சொன்ன மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அபர்ணாவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.